வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, ஸ்ரீ தேக்குமலை கருப்பணசுவாமி ஐயா கோயிலுக்கு வந்திருக்கேன். அவர் ராமநாதபுரத்தில் வசந்த நகர் வடக்கு 2வது தெருவில் அமைஞ்சிருக்கிறாப்புல. ஐயாவை பார்க்க வந்திருக்கேன். அங்கே வரவங்க எல்லாருமே ஐயாவை நல்லபடியாக தரிசனம் சாமி கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு, இன்றைக்கி அமாவாசைனால சாமி கும்பிட்டு எல்லாருமே வந்து அன்னதானம் சாப்பிட்டு போவாங்க. வேண்டிய வரம், உடம்புக்கு முடியாட்டா கொள்ளாமல் எதாக இருந்தாலுமே ஐயாவை நினச்சி நம்ம வந்து சாமி கும்பிட்டோமாக்கு ஐயா அதை நல்லபடியாக நிறைவேற்றி வைப்பார் நமக்கு. உங்களால் முடிஞ்சால் நான் சொல்கிற ஏரியாவில் வந்து ஐயாவை சாமி கும்பிடுங்க. அதுவும் இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. ஐயாவை கும்பிட்டா நம்ம வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். நல்லபடியாக ஐயா வந்து நம்ம வீட்டு வாசலை வந்து காவை காத்து நிற்பார். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஐயாவை கும்பிட்டு நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஐயா என் குடும்பத்துக்கு நல்வழி காட்டியிருக்காரு. அதனால் நான் அமாவாசை அமாவாசைக்கு ஐயா கோயிலில் போய் சாமி கும்பிட்றேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நல்லபடியாக போய் ஐயாவை போய் நல்லபடியாக போய் சாமி கும்பிடுங்க. ஆமாம், அவர் எப்படி சொல்கிறது, ரொம்ப நம்பிக்கையோடு போனேன். என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. நல்லபடியாக என் வீட்டில் வந்து காவல் தெய்வமாக நின்றார். என் குடும்பத்துக்கு நல்வழி பண்ணி வச்சுருக்காப்புல ஐயா. நம்பி போனேன் கருப்பசாமி ஐயாவை. அந்த தேக்குமலை கருப்பணசுவாமி ஐயா என்னை நல்லபடியாக பாதுகாத்து வச்சுருக்காரு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.